கருவாடு, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், தக்காளி, பெரிய வெங்காயம், கொடம்புளி கரைசல். கருவாடு ஊற வைக்க சுடு தண்ணி, ஊற வைக்க கொடம்புளி, நல்லெண்ணெய். கருவாடு மீனுக்கு நல்லெண்ணெய் மட்டுமே, அல்லது தேங்காய் எண்ணெய். வெந்தயம், ஜீரகம், பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு கல்லுப்பு, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு, காஷ்மீரி சில்லி ஒரு அரை ஸ்பூன். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். தக்காளி பழம் இது எப்போ எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம், மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி பழம். அடுத்து மிக்சிங் வெரி வெல். சிறிது நேரம் மூடவும். வெள்ளைப்பூடு, தக்காளி வதங்கிய பின் வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு போட்ட பின் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்ட பின் பச்சை மிளகாய். Mix very well. இப்போ என்ன பண்ணணும்? நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு இதை அப்படியே மூட வேண்டும். அடுப்பு மிக மிக ஸ்லோவில் உள்ள அடுப்பு குறைவான தீயிலே எரிக்க வேண்டும். இதில் முளை கட்டிய பச்சை மொச்சையை போட வேண்டும். தண்ணீர் ஊற்றக்கூடாது, எண்ணெயிலே தான் வேகணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். எந்த டேஸ்ட்டு? வீடே மணக்கிற டேஸ்ட் கிடைக்கும். எண்ணெயிலேயே நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி அதை நல்லா வேக விட்டுருங்க. மூடிடுவோம், வேகட்டும். எண்ணெயிலே வெந்துட்டாங்க அவங்க. இப்போ உங்களை பொடியால் குளிப்பாட்ட போகிறோம். மிளகாய் பொடி, காஷ்மீரி மிளகாய் பொடி, ஜீரகப்பொடி, மல்லிப்பொடி, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு இவங்களையும் நல்லா கிண்டுறோம். நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டுறோம். இந்த நேரத்தில் கொஞ்சம் ட்ரை ஆகி வர்ற நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கொடாம்புளி கரைசலில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றி அடுப்பை கொஞ்சமாக ஏற்றிக்கணும். இப்போ ஸ்லோ ஃபயர்லேருந்து மீடியம் ஃபயருக்கு வச்சாச்சு. இப்போ இவங்க நல்லா வேகட்டும். என்ன அப்படி பிரிஞ்சு வர்றாங்க. அந்த நேரத்தில் நம்ம சுத்தமாக கழுவி வச்சுருக்க வீடே மணக்க வைக்கக்கூடிய கருவாட்டை போடுறோம். இந்த கருவாட்டு குழம்பு அப்படியே செஞ்சு முடித்ததுக்கப்புறம் சும்மா வீடே மணக்கும். கருவாடு விரும்பாதவனை கூட இப்படி செஞ்சு சாப்பிட்டோம்னா அப்படியே அடுத்தடுத்து எப்படா கருவாடு குழம்பு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனைக்கு வந்துடும். அப்படி இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இதே சேம் பக்குவத்தில் செஞ்சால். கருவாட்டை போட்டாச்சு. அவங்க கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயிலையும் வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டுலையும் அப்படி கொஞ்ச நேரம் நீந்தட்டும். அவங்கள அப்படியே மூடி வச்சுருவோம். எப்படி இருக்குது பார்க்கையில? எப்படி இருக்குது? ஓகேயா? ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மாஷா அல்லாஹ், போட்ட கொஞ்ச நேரத்திலேயே வாசனை கம கமக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். தண்ணியே இல்லை, எண்ணெய் மட்டும்தான் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம கொடாம்புளி கரைசல் இருக்காங்கல்ல, அவங்கள ஊற்றி அந்த கரைசலில் கருவாட்டை நீந்த விட போகிறோம்.
கலக்கி விட்டாச்சு. அடுப்பை இப்போ கொஞ்சம் கூட வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஒரு 1/4 மணி நேரம் அல்லது 10 நிமிஷம் அப்படி இந்த புளி தண்ணியிலேயே அவங்க நீந்தட்டும். இந்த ஸ்டேஜில் தான் உப்பு, புளி, காரம் இதெல்லாம் டேஸ்ட்டு பண்ண வேண்டிய நேரம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்ன நிலைமைன்னு. ஓ ஓ அப்படி நீந்துறாங்களே கருவாடு. கருவாடு, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் அப்படி நீந்தி விளையாடுறாங்க. விளையாடட்டும் இன்னும் ஒரு 10 நிமிஷம். கருவாட்டு குழம்பு எப்போவுமே ஊற்றி சாப்பிடக்கூடாது, பிரட்டி தான் சாப்பிட்ணும். அப்போ தான் அதனுடைய டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக நம்ம இன்னும் கொஞ்சம் வத்த வைக்க போகிறோம். எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குழம்பு, கருவாட்டு குழம்பு ரெடி. ஓகேயா? இந்த நேரத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம், அல்லது இன்னும் ஒரு 3-4 நிமிஷம் ஸ்லோ குக்கில் விடலாம். ஆனால் பட் இப்போ ரெடி. மாஷா அல்லாஹ், வீடே மணக்கும் கருவாட்டு குழம்பு ரெடி. இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துருவோம். இன்னொரு அடுப்பில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கு. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கு. ஆமாம், இது ஃபைனல் ஸ்டேஜுக்கு தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு ஊற்றணும். அப்போ தான் அதுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கு. ஒரு 3 கொத்து கருவேப்பிலை, 3 கொத்து கருவேப்பிலை. இதுதான் இதுக்கு மணம், சுவை, திடம் எல்லாத்தையும் கொடுக்குறது தான். 3 கொத்து கருவேப்பிலையை போட போகிறோம். ஓ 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 போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இவங்க இருக்காங்கல்ல, இவங்க தலையில் அப்படியே ஊற்றுறாங்க. ஊற்றி விட்டா வீடே மணக்கிற கருவாடு குழம்பு ரெடி. வீடே மணக்கிற மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், வீடே மணக்கிற கருவாடு குழம்பு ரெடி. இவங்களை அப்படியே இப்படி ஒரு கிண்டு, இப்படி ஒரு கிண்டு, அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். இவங்க அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிட்டா கருவாட்டு குழம்பு ரெடி.
இப்போ திறக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு ஸ்ட்ரெச்சரை பாருங்கள். மாஷா அல்லாஹ், எப்படி இருக்குது கலரு? கருவாடு குழம்பு கருவாடு குழம்பா இருக்கா? இதை அப்படியே சோத்துக்கு பிரட்டி சாப்பிடணும். நம்ம எடிட்டர் என்ன சொன்னார்னா, கரண்டியில் கொஞ்சம் அப்படி மெத்தி காட்டணுமா மக்களுக்கு, அப்போ தான் தெரியுமா. அதனால் எப்படி இருக்கு? தக தகன்னு இருக்கா? இது செய்யையிலே வாயில் எச்சி ஊறுச்சு. ஓகேயா? நம்ம சாப்பிட்டு ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். சூப்பரான சுவையான வீடே மணக்கக்கூடிய கருவாட்டு குழம்பு ரெடி. பார்க்கையிலேயே எச்சி ஊறுது அப்படியே. அப்படி அள்ளி கருவாட்டு குழம்பு பிசைஞ்சு சாப்பிடணும். பார்க்கையிலேயே கண்ணை பறிக்குது, தேன் மாதிரி இருக்குது பாருங்க. போதும், ரொம்ப ஜாஸ்தியாக போயிட போகிறோம். இப்போ வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம், கருவாடு, மொச்சை, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிணையிறோம். நமக்கு அந்த பிசையிலே நமக்கு எச்சி ஊறுது அப்படியே. கருவாடு, மொச்சை எல்லாத்தையும் சேர்த்து பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். கருவாடு கருவாடு நல்லா சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி மொச்சையும் நல்லா சாஃப்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. பூண்டு பேசவே தேவையில்லை. பச்சை மிளகாயை நம்ம அப்படி சாப்பிட போகிறோம். பச்சை மிளகா அந்த புளியில் ஊறின, குடம்புளியில் ஊறினதுக்கும் பச்சை மிளகாய்க்கும் வேறு லெவல் டேஸ்ட்டு. வீட்டில் செஞ்சு பாருங்கள், இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது கொடம்புளி கருவாடு குழம்பு நான் சொன்ன மாதிரி இப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் வீடே இந்த கருவாடு குழம்பு வாசனை வரும். ஓகேயா? நம்ம சேனலை பார்த்த வரையும் சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவை நிறையா பாருங்கள். அடுத்த தரமான வீடியோக்கள் அப்லோட் ஆகிட்டே இருக்கு இன்ஷா அல்லாஹ். ஓகேயா? பேச முடியல, காரணம் என்ன, மணம் இழுக்குது அப்படியே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.